வணக்கம். மறைந்த பிரபல பின்னணி பாடகர் sp Balasubramaniam அவர்கள் வீட்டிற்கு திடீரென சென்று துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் செய்த செயல் போன எஸ்பிபியின் குடும்பத்தினர்.
நெகிழ்ந்து
அப்படி sp Balasubramaniam அவர்கள் வீட்டிற்கு சென்று துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். பாடும் நிலா என்று அழைக்கப்படும் பிரபல பின்னணி பாடகர் sp Balasubramaniam அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு முதல் திரைப்படங்களில் பாடத் தொடங்கி சுமார் நாற்பதாயிரத்திற்கும் அதிகமான பாடல்களை பதினாறு இந்திய மொழிகளில் பாடியுள்ளார். மேலும் பல்வேறு திரைப்படங்களில் நடித்த இவர் திரைப்பட தயாரிப்பாளராகவும் இசையமைப்பாளராகவும் இருந்திருக்கிறார். பாடகர், பின்னணி பாடகர், பின்னணி பேசுபவர், நடிகர், திரைப்பட தயாரிப்பாளர், இசையமைப்பாளர் என பன்முகத்தன்மை கொண்ட sp Balasubramaniam அவர்கள் தனது எழுபத்தி நான்காவது வயதில் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி மறைந்தார். இந்த நிலையில் மறைந்த பின்னணி பாடகர் திரு sp Balasubramaniam அவர்களது பெயரை அவர் வாழ்ந்த நுங்கம்பாக்கம் பகுதியில் உள்ள காம்தா நகர் முதன்மை சாலைக்கு சூட்ட வேண்டும் என்று அவருடைய குடும்பத்தினரும் ரசிகர்களும் முதலமைச்சர் mk Stalin அவர்களிடம் கோரிக்கை விடுத்தனர்.
உடனடியாக
அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அதனை நிறைவேற்றும் வகையில் காம்தா நகர் முதன்மை சாலைக்கு sp Balasubramaniam சாலை என்று பெயர் சூட்ட உத்தரவிட்டார்.
அதற்கான
அரசாணையும் சமீபத்தில் வெளியிடப்பட்ட நிலையில் sp Balasubramaniam சாலைக்கான வழிகாட்டு பலகையை நேற்றைய தினம் நுங்கம்பாக்கத்தில் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் திறந்து வைத்தார்.
முன்னதாக
இந்த நிகழ்விற்காக நுங்கம்பாக்கம் சென்ற துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் நேராக அங்குள்ள sp Balasubramaniam அவர்கள் வீட்டிற்கே நேரில் சென்று sp Balasubramaniam அவர்களது திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார்.
அங்கிருந்து மேலும்
அவர்களது குடும்ப உறுப்பினர்களையும் கையோடு தன்னுடனே அழைத்து வந்து பாலசுப்ரமணியம் சாலைக்கான வழிகாட்டு பலகையை அவர்கள் முன்னிலையில் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் திறந்து வைத்தார்.
எஸ்பி இதனால்
மிகுந்த மகிழ்ச்சியடைந்த sp Balasubramaniam அவர்களது குடும்ப உறுப்பினர்கள் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களுக்கு நெகிழ்ச்சியுடன் நன்றியை தெரிவித்துக் கொண்டனர்.
தமிழ்நாட்டின்
துணை முதலமைச்சராக உதயநிதி அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்தே சற்றும் ஓய்வில்லாமல் சுற்றிச் சுழன்று பணியாற்றி வருகிறார்.
குறிப்பாக
முதலமைச்சர் mk Stalin அவர்கள் போலவே மக்கள் அணுகும் எளிமையான தலைவராக செயல்பட்டு வருகிறார் உதயநிதி அவர்கள்.
மேலும்
தான் ஒரு துணை முதலமைச்சர் என்ற உயரிய பதவியில் இருந்தாலும் எப்பொழுதும் கர்வம் சேர்க்கும் துளியும் இல்லாமல் சிரித்த முகத்தோடு எளிமையாக பழகுவதோடு அனைவருக்கும் உரிய மரியாதை கொடுத்தும் செயல்பட்டு வருகிறார்.
அனைவரிடத்திலும் அந்த வகையில்
நேற்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்களது உத்தரவின் பேரில் சென்னை நுங்கம்பாக்கத்தில் பாலசுப்ரமணியம் சாலைக்கான வழிகாட்டு பலகையை திறந்து வைக்கச் சென்ற உதயநிதி அவர்கள் அங்குள்ள sp Balasubramaniam அவர்களது இல்லத்திற்கே நேரில் சென்று அவரது திருவுருவப்படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தியதோடு குடும்ப உறுப்பினர்களையும் கையோடு அழைத்து வந்து sp Balasubramaniam சாலைக்கான வழிகாட்டு பலகையை திறந்து வைத்து அவர்களை நிகழ்ச்சியில் ஆழ்த்திய துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் செய்த இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
எஸ்பி நேராக அவர்களது அவர்கள் முன்னிலையில்